ஆளுநர் மீது பற்றி கொண்ட தீ, பயங்கர விபத்து. ஒரே நேரத்தில் இரண்டு மாநிலங்களில் நடந்த அதிர்ச்சி சம்பவங்கள். rn ரவிக்கு நேர்ந்த சோகம், அதிர்ச்சியில் பாஜகவினர். அதாவது கேரள மாநிலம் பாலக்காடு அருகே உள்ள அகத்தரா பகுதியில் அமைந்துள்ள சபரி ஆசிரமத்தில் நடைபெற்ற மகாத்மா காந்தி சதாப்தி என்ற நிகழ்ச்சி ஒன்றில் கேரள ஆளுநர் ஆரிப் முகமது கான் கலந்து கொண்டிருந்தார். அப்போது அங்கு வைக்கப்பட்டிருந்த காந்தியடிகளின் உருவப்படத்திற்கு ஆளுநர் ஆரிப் முகமது கான் மரியாதை செலுத்தினார். அப்போது எதிர்பாராத விதமாக உருவப்படத்திற்கு முன்பு ஏற்றப்பட்டிருந்த விளக்கிலிருந்து ஆளுநர் தோளில் அணிந்திருந்த துண்டில் தீ பிடித்தது. முதலில் சிறிய பொறிகள் எழுந்ததை கவனிக்காத ஆளுநரோ தொடர்ந்து அருகிலிருந்த மற்றொரு படத்திற்கு மலர் தூவி கொண்டிருந்தார். அந்த சமயம் ஆளுநரின் துண்டில் தீ பற்றி எரிவதை பார்த்த பாதுகாப்பு அதிகாரிகள் வேகமாக ஓடி வந்து தீயை அணைத்ததுடன் ஆளுநரின் துண்டை தோளிலிருந்து அகற்றினார்கள். இதில் ஆளுநர் ஆரிப் முகமது கானுக்கு நல்வாய்ப்பாக எதுவும் நேரவில்லை. இந்த நிகழ்ச்சியில் தொடர்ந்து கலந்து கொண்ட ஆளுநர் ஆரிப் முகமது கான் அதன் பின்னர் திருவனந்தபுரம் திரும்பியிருந்தார். மேலும் கேரளாவில் ஆளுநரின் உடையில் தீப்பிடித்த விவகாரம் குறித்து பாதுகாப்பு அதிகாரிகள் இப்போது விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். அதே சமயத்தில் நம்முடைய தமிழ்நாட்டிலும் கூட ஆளுநருக்கு ஒரு சம்பவம் அரங்கேறியிருக்கிறது. ஆமாங்க, தமிழகத்தில் முக்கியமான இடமான காந்தி மண்டபத்தில் மது பாட்டில்கள் நிறைய கிடப்பதாகவும் காந்தி மண்டபத்திற்கே எந்தவித பாதுகாப்பும் இல்லாமல் இப்படி கேட்பாரின்றி கிடப்பதாகவும் தமிழக ஆளுநர் ரவி இவரது வருத்தத்தை வெளிப்படுத்தியிருந்தார். வழக்கமாக திமுக அரசை எப்போதும் சீண்டும் நோக்கிலேயே rn ravi பல விஷயங்களை இங்கே செய்து கொண்டிருக்கிறார் என்று எப்போதும் குற்றச்சாட்டு இருந்து வருகிறது. ஆக அந்த வரிசையில்தான் காந்தி மண்டபத்தில் கிடந்த மது பாட்டில்களை வைத்து திமுக அரசுக்கு எதிராக rn ravi இப்போது புதிய சர்ச்சையை கிளப்பியிருக்கிறார். மேலும் இதற்கு திமுக சார்பில் பதிலடி கொடுத்த அமைச்சர் ரகுபதியோ ஆளுநரின் இந்த கருத்துக்களை கடுமையாக எதிர்த்து பேசினார். இவர் கூறியதாவது, ஆளுநர் என்பவர் மாநில அரசுக்கும் மத்திய அரசுக்கும் இடையே நல்ல உறவை ஏற்படுத்த வேண்டும். ஆனால் இந்த ஆளுநரின் தற்போதைய செயல்பாடுகள் மத்திய மாநில உறவை துண்டிப்பது போல தெரிகிறது. இவர் ஆன்லைன் ரம்மிக்கு பிராண்ட் தூதராகவும் நீட் தேர்வுக்கு ஆதரவாகவும் செயல்படுகிறார் என குறிப்பிட்டிருந்தார். இதனால் இந்த காந்தி மண்டபத்தில் கிடந்த மதுப்பாட்டில்கள் விவகாரத்தால் திமுக அரசுக்கும் ஆளுநருக்கும் இடையேயான சர்ச்சை மீண்டும் வெடித்துள்ளது. ஆக திமுக அரசை தொடர்ந்து சீண்டி வரும் ஆளுநரின் இத்தகைய போக்கை கண்டித்து ஆளுநருக்கு எதிராக தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் ஆளும் கட்சி தரப்பில் ஆளுநரின் உருவ பொம்மைகளை எரித்து ஆளுநருக்கு எதிரான கண்டனங்களை வெளிப்படுத்தி வருகின்றனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.